அரிசி உளுந்த ஊற வைக்காமல் நினச்ச நேரத்துலலாம் இட்லி சுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அதிசயமான ஒரு ஆறு மாதம் கூட கெட்டு போகாத இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி பொடினா இட்லி தோசைக்கு உண்டான மாவுங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஆறு மாதம் கூட வச்சுக்கலாம். இது வந்து யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அப்படின்னா பேச்சுலர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கர்ப்பிணி பெண்கள், இன்னும் மாவரைக்க கஷ்டப்படுற லேடிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக நினச்ச நேரத்தில் இந்த பொடி இருந்துச்சுன்னா இட்லி சுட்டு சாப்பிட்லாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து நாலு கப்பு அளவுக்கு இட்லி அரிசி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா கடைகள்லையும் கிடைக்கக்கூடிய இட்லி அரிசி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு இட்லி அரிசி போட்டுக்கோங்க. நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நாலு கப்பு வீட்டில் இருக்க ஏதாச்சும் கப்போ டம்ளரோ பாத்திரமோ எதுலையாக இருந்தாலும் நாலு கப் அளவுக்கு அளந்துக்கோங்க. இதை கடாயில் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு லைட்டாக அதை வந்து வறுத்துக்க போகிறோம். இதை வந்து ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா பொரி அரிசி மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக அந்த அரிசியில் சூடு வந்து படுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கணும். நம்ம நார்மலாக மாவு ஊற வைக்கும்போது சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா அரிசியில் லைட்டாக சூடு வந்துருச்சு. சூடு வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆறி இருக்கணும். அதனால ஃபேன் காற்றுலையோ அல்லது ஏதாச்சும் நல்லா காற்றடிக்கிற இடத்துலையோ வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம உளுந்து வந்து எடுத்து வறுக்க போகிறோம். நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்துருக்கோமோ அதே கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பேசிக் மெஷர்மெண்ட் காட்டுறேன். நீங்கள் இதிலேயே வந்து டபுளாக ட்ரிபிளாக கிலோ கணக்கில் கூட செஞ்சுக்கோங்க. உளுந்து வந்து லைட்டாக வாசனை வர்ற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கலர் செவக்க வறுத்துடக்கூடாது. அந்த மாதிரி வறுத்திங்கன்னா உங்களுக்கு இட்லி வந்து கலர் மாறிடும். அதனால் இதை வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதையும் அகலமான தட்டில் கொட்டி சேமாக வந்து ஆற வச்சிடலாம். நல்லா வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஆறி இருக்கணும். இல்லைனா மிக்சி ஜார் வந்து சூடாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் நல்லா ஆறிட்டுருக்கு. இப்போ ஆறினதுக்கப்புறம் நல்ல ஒரு சுத்தமான மிக்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம தனித்தனியாக அரிசி உளுந்தை வந்து வறுத்துட்டு அரைச்சி போடாமல் இந்த மாதிரி சேர்த்து கலக்கி போடும்போது தான் நம்மளுக்கு மாவு நல்லா பக்குவத்தில் வரும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. ரவை பக்குவத்தை விட கொஞ்சம் நைஸாகவே நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா கிரில் பண்ணி கிரில் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா நைஸாகவே இருக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு குறை குறைப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சலுக்கியில் போட்டு சலிச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரீமிக்ஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக சுட்டு காமிக்க போகிறேங்க.
இப்போ தேவையான அளவுக்கு பாத்திரத்தில் கொட்டிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்ல புளிச்ச தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மாவு இன்ஸ்டண்ட்டாக சுட போகிறதுனால புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இது வந்து ஈனோங்க, அதாவது நம்ம கேஸ் ட்ரபிள் டைம்லலாம் வந்து குடிப்போம் பார்த்தீங்களா, அது வந்து எல்லா மெடிக்கல் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அந்த ஈனோவை வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போதே பாருங்கள், நல்லா மாவு புளிச்சு நல்லா பொங்கி வந்துடும். இது வந்து கண்டிப்பாக சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த இட்லி வந்து நீங்கள் சுடலாம். இப்போ ஈனோ சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை கரைச்சி எடுக்க போகிறோம். ஈனோ இல்லை அப்படின்னா நீங்கள் சோடா மாவு கூட போட்டுக்கலாம். ஆனால் சோடா மாவு போட்டிங்கன்னா நீங்கள் எட்டு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் புளிக்க வைக்கணும். ஈனோ சேர்க்கும்போது நம்மளுக்கு புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போது மாவு வந்து நம்மளுக்கு இட்லி அந்த உளுந்து எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நிறைய தண்ணி குடிக்கும். அதனால் தேவையான அளவுக்கு நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க.
நீங்கள் தண்ணி
ஊற்ற ஊற்ற உளுந்து வந்து நல்லா இரிஞ்சிக்கும். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட புளிக்க வச்சுக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக இப்போது இட்லி சுடுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆயிலை வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம எத்தனை இட்லி ஊற்றணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இட்லி ப்ரீமிக்ஸ் மாவை வந்து இதில் வந்து ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ரொம்புற வரைக்கும் ஊற்றாமல் லைட்டாக முக்கால் வாசி ஊற்றினா போதும். ஏன்னு சொன்னால் இட்லி வந்து எழும்பி வர்றதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஈனம் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குது. இட்லியை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்க வைக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லியை வந்து இட்லி தட்டில் ஊற்றிட்டேன். நான் வந்து ரெண்டு ஈடு ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சிடலாம். சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினேழு நிமிஷம் வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், இட்லி வந்து சூப்பராக வெந்துருச்சு. திறக்கும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இது போல் ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம வந்து இதில் டிமோல்டு பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போதே பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்பஞ்சியாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி பாருங்கள். இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நினச்ச நேரத்துலலாம் இட்லி வந்து சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம், ஃபாரினுக்கு அனுப்பலாம், பேச்சுலர்ஸ்க்கு கொடுத்து விடலாம், ஹாஸ்டலில் உள்ள கேர்ள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதே மெத்தடில் இட்லியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டான இட்லி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's recipes subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லாக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.